அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Finland Murugan ஆலயத்தின் rathotsavam திருவிழாவின் போது எடுக்கப்பட்ட சில பதிவுகள் உங்களுக்காக. விநாயக பெருமான் உள்ளே இருக்கும் சில விக்கிரகங்களையும் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இது வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், ஆதிமூலத்து கடவுள், மீனாட்சி சமேத சுந்தரேஸ்வரர், கீழே நந்தி தேவரும் கூடவே உள்ளார். அதன்பின் துர்க்கை அம்மன். இதில் 9 நவக்கிரகங்களும் அமைந்துள்ளனர்.
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது.
இது வசந்த மண்டபம். விஷ்ணு, மகாலட்சுமி, பூலக்ஷ்மி, அத்தோடு ராமர், லக்ஷ்மணர், சீதா, கருடா, ஆஞ்சநேயர், அத்தோடு ஐயப்ப சுவாமி, வாராகி அம்மன், பைரவர், சண்டேஸ்வரர். முதலில் நான் உங்களுக்கு கொடியேற்ற திருவிழா பதிவிட்டிருந்தேன். அந்த கொடிக்கம்பந்தான் இதில் உள்ளது. இப்பொழுது ரதோற்சவத்திற்கு செல்வதற்காக வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் ஆயத்தமாகிக் கொண்டு இருக்கிறார்.
முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா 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 வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா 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 வா, முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா. காவியுடுத்து வந்து காவடியாடி வந்து, காவியுடுத்து வந்து காவடியாடி வந்து, முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா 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 வா. பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேனையா முருகா. அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேனையா முருகா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா. சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா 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 வா. நீ ஆடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா. நீ ஆடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா. வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா. வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா. மயிலாடும் அழகை கண்டு மனம் நாடி வருகுதையா. மயிலாடும் அழகை கண்டு மனம் நாடி வருகுதையா. மனம் நாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. மனம் நாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா. சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா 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 வா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா. வெற்றிவேல் முருகா வேல் வேல் முருகா. வெற்றிவேல் முருகா வேல் வேல் முருகா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா. வெற்றிவேல் முருகா வேல் வேல் முருகா. வெற்றிவேல் Murugan உக்கு அரகரோகரா. அனைவருக்கும் நன்றிகள்.